மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஜூன் மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இந்த அமைப்புகள் வச்சு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டமானது எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருந்துட்டுருக்கு. இது இந்த மாத காலகட்டம் மட்டும் சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு வருட காலகட்டத்துக்கு, அதாவது 2025 மே மாத காலகட்டம் வரலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யோகோன் ஓஹோன்னு இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுதுன்ற விதிங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வருடத்தின் தொடக்கத்தில் சித்திரை மாதமும் இப்போ தான் பிறந்திருக்கு. அடுத்தது குரு பயிற்சியும் இப்போ தான் மே மாதம் 1ஆம் தேதி நடந்ததுங்க. இந்த ரெண்டு அமைப்புகளுமே வச்சு பார்க்கும்போது புது வருட பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலையும் குரு பயிற்சியின் அடிப்படையிலுமே பார்க்கும்போது இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல இந்த குரு பகவான் மறைந்து பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை கொடுத்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன் சுமைகளை ஏற்றி நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவெடுத்திருக்கின்றீங்க. ஆனால் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதை மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி நடந்தது. இந்த குரு பயிற்சியானது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காருங்க. அப்போ 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானம் அப்படின்றீங்க. 7ஆம் இடத்துல இந்த மாத காலகட்டத்தில் ஒரு கிரகமும் இரண்டு கிரகமும் கிடையாதுங்க. புதன், குரு, சுக்கிரன், சூரியன் 4 கிரகங்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சளவு இந்த 12 ராசிக்காரர்களை முதல் தரமான யோகத்தை பெறக்கூடிய காலகட்ட நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான் சொல்லணும். ஏன்னா குருவின் பரிபூரண பார்வையானது உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியும் அவராக தான் வரார். பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதியும் அவராக தான் வரார். ஆனால் இதுக்கு முன்பாக கடந்த 3 வருட காலமாக குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்திக்கணுன்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க. இது எல்லாமே கடந்து முடிஞ்சிட்டீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பரிபூர்ண பார்வை கிடைக்கிறனால இந்த நேர காலகட்டத்திலேருந்து இந்த ஜூன் மாதத்திலேருந்து குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு முனைவாசல் வாங்குவதற்கும், வீடு முனைவாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்களானது தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்திலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. முக்கியமாக எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ராசிக்கு 7ஆம் இடம் கலசர ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கனால வயது வந்த நபர்கள், அதாவது 25 வயது கடந்தவங்க, 20 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் திருமணமாகாமல் இருக்கிறீங்கனாக்கா யோசிக்காமல் இந்த வருடத்தில் 2025 மே மாதத்துக்குள்ளார திருமணத்தை முடிச்சுக்குங்க. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இணைச்சி வைக்கிறோம், 100க்கு 100 பொருத்தம், 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்ற மாதிரிலாம் ஜாதகத்தை இணைச்சி வைக்கிறாங்க. ஆனால் திருமணமாகி கொஞ்சம் குறிப்பிட்ட காலகட்டத்திலே பிரிந்து வாழ்கிறத கண்குளிர பார்க்க முடியுது. பிரச்சனைன்ற மாதிரி கணவன் மனைவி உறவுகள் விட்டு கொடுத்தாம பார்த்தீங்கன்னா பிரிவுகள் நோக்கி கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் நிறைய நிற்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த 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 அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது நடைமுறைக்கு வரலங்க. பல்லாண்டு காலகட்டத்திலேருந்தே இந்த அமைப்புகள் இருந்துட்டு இருக்கு. இந்த பிரிவுக்கான வாழ்க்கை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு 7ஆம் இடத்துல என்னைக்கு குரு வராரோ அந்த நேர காலகட்டத்தில் திருமணம் பண்ணணுன்னாக்கா எப்படிப்பட்ட ஒரு ஜாதகம், உங்கள் ஜாதகமே பிரிவுக்கான ஜாதகம், எந்த சகலவித தோஷமுள்ள ஜாதகமாக இருந்தாலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது திருமணத்தை பண்ணணுன்னாக்கா சகலவித தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தை மூலியமாக கிடைக்கின்றதுங்க. அந்த அமைப்புகளானது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாத காலகட்டம் வரலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமே உண்டு. அதனால் இந்த 2025 மே மாதத்துக்குள்ளார திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணத்தை பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பண்ணலாம்னு நினச்சாலும் இப்பயே பண்ணிடுறதான் சிறப்பான ஒரு பலன்கள் தரும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார் இல்லைங்களா, சகலவித தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த குரு பகவானுக்கு உண்டு. அது உங்களுக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதியாக வரதுனால உங்களுக்கு முழுமையான சுபகரமாகவே அவராக இருக்கனால கண்டிப்பாக அவர் முன்னின்று திருமணம் நடத்தினாக்கா அந்த குடும்பத்தில் குறைகள் இல்லாத வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். வெகு நாட்களாக தன பிரச்சனைகள், ஏன்னா 2ஆம் அதிபதியாக அவரே வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால கடன்கள் வாங்கி செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் கடந்த 1.5 வருட காலமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறனால பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம்னால பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை வில்லங்கள் இருந்திருக்கும். பங்காளி உறவுகள் சண்டைகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட நில சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்திருக்குன்றதுங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நில பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. வெகு நாட்களாக குழந்தையே இல்லை சார், நானும் போகாத கோயில் கிடையாது, வணங்காத தெய்வம் கிடையாது, வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நடக்கும், அன்னைக்கு நாளைக்கு நடக்கும்னு நினைக்கிறோம், ஆனால் எதுவுமே நடக்கலை, எனக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தேதி வேணாலும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த மாத காலகட்டத்திலிருந்து 2025 மே மாத காலகட்டத்துக்குள்ளார குழந்தை தரித்து குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் கணவன் மனைவி உறவுகள்லாம் பிரிஞ்சிருக்கீங்கன்னா யோசிக்கவே வேண்டாம். ஒன்றாக சேர்ந்து இருந்தீங்கன்னாக்கா கம்பல்சரி உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் எல்லாம் கிடையாதுங்க. அதனால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு படம் இருக்குங்க. அப்போ லாபஸ்தானத்துக்கு குருவின் பார்வை இருக்கனால தொழில் மூலியமாக லாபங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்குன்றதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வையானது மூத்த சகோதரம் 11ஆம் இடமானது மூத்த சகோதரனால உங்களோட மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறனால உங்களோட எண்ண அலைகள், சிந்திக்கக்கூடிய எண்ண அலைகள் எல்லாமே பாசிட்டிவான எண்ண அலைகளாக இருந்துட்டு இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். நினைக்கிறது எல்லாமே சாதித்து காட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்கன்றதுங்க.
மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால உங்களோட முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தூரதேச பயணங்கள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு தொடர்புகள் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உடல் பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் ஒரு உடல் புத்துணர்வு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாருக்கும் படிப்பில் ஒரு வளர்ச்சிகள் பெறதை பார்க்க முடியும். நீங்கள் இந்த நேரத்தில் ஜூன் மாதம் தொடங்கிருச்சு அல்லவா, அந்த இந்த நேரத்தில் ஏதாவது அடுத்த படிப்பு உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த கல்வியில் படித்து அதில் மேலோங்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. வெகு நாட்களாக ஒரு வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன், வீடு மனை வாசல் வாங்க முடியுமா கட்ட முடியுமானாக்கா இந்த மாத காலகட்டத்தில், அது வைகாசி மாதம் 21ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா வாஸ்து நாள் என்று வருது. அந்த நாட்களில் பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா உங்களோட குடும்பத்தில் எந்த விதத்துலையும் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் அந்த வீடு மனை வாசல் கட்டி முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சாலும் இந்த நேர காலங்களில் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடத்துல சனி இருக்கிறனால பழமையான வண்டி வாகனங்கள் விற்றுட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உருவாகுன்றீங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறனால அந்த ராகுக்கு பரிகாரங்கள் செய்துக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குழந்தை பேர் விஷயத்தை தடையுள்ள நபர்கள் வெள்ளிக்கிழமை என்று 10 to 12 Rahu கால வேளையில் துர்க்கைக்கு விளக்கு போட்டீங்கன்னாக்கா அந்த குழந்தை தடைக்கான நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, 2025 மே மாத காலகட்டம் வரலுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓன்னு இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா கோச்சார ரீதியான கிரக நிலைகளும் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் உங்களோட சுய ஜாதகமான எந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்குன்றதை மட்டும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுங்க. என்கிட்ட பார்க்கணுன்றது அவசியம் கிடையாது. உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட பார்த்தாவே போதுமானதுன்றீங்க. இது என்ன உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்கன்னு சொல்லும் போது என்ன நினச்சிக்கிறாங்கனாக்கா, ஜாதகம் பார்த்தா பணம் கேட்பாங்க இல்லையா, அதனால நீங்கள் கேட்குறாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக என்கிட்ட பார்க்கணுன்றது அவசியம் கிடையாதுங்க. வருடத்தில் ஒரு நாள் சித்திரை மாதம் பிறந்தாலும் இதுமாதிரி குரு பயிற்சி வந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்க போகுது, என்ன நிகழ்வுகள் இருக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை பயணிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றீங்க. அது எல்லாமே வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இழந்ததையெல்லாம் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். மிகப்பெரிய வளர்ச்சிக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிக்குதுங்க. அதனால் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.